வணக்கம் வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன் சார் இப்போ யூஜிடிஆர்பி தமிழ் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் நடந்தது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிசல்ட் வந்து பப்ளிஸ் பண்ணியிருக்காங்க இந்த ரிசல்ட்டுன்னு சொல்ல முடியாதுங்க மார்க்ஸ் ஓவராலாக பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க இந்த இதில் எங்கள் வள்ளுவர் வாசகர் வட்டத்தினுடைய சக்ஸஸ்ஃபுல் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டை நாங்கள் பப்ளிஸ் வந்து பண்ணுறோம் எங்களுடைய சேர்மன் கே சண்மிலா மேடத்தினுடைய அட்வைஸினுடைய படி இந்த லிஸ்ட்டை வந்து நாங்கள் வெளியிடுறோம் ச ஃபஸ்ட்டு வந்து சீரியல் நம்பர் ஒன்று ரோல் நம்பர் வந்து பத்து பத்து நூறு அறுபத்தி ரெட்டு செல்வராஜ் ஏ மார்க் வந்து நூற்றி பன்னெண்டு எம்பிசி கம்யூனிட்டிங்க டேட் ஆஃப் பர்த்து அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இவது வந்து டெட்டு பாஸ் பண்ண வருஷம் ரெண்டாயிரத்தி பதினேழு சீரியல் நம்பர் ரெண்டில் பன்னெண்டு எழுபது நூறு முப்பத்தி ஒம்பது மார்க் வந்து நூற்றி ஆறு ஸ்டூடெண்ட் நேம் வந்து லாவண்யா கம்யூனிட்டி வந்து பிசி டேட் ஆஃப் பர்த்து முப்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டெட்டு பாஸ் பண்ண வருஷம் ரெண்டாயிரத்தி பதிமூணு சீரியல் நம்பர் மூணில் பதினொன்று எழுபது முப்பது இரநூத்தி எட்டு கவிதா பி மார்க் வந்து நூற்றி நாலு பிசி கம்யூனிட்டி டேட் ஆஃப் பர்த்து ஒம்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சீதியில் நம்பர் நான்கில் பதிமூணு எழுபது இரநூத்தி ஒன்று முப்பத்தி அஞ்சு ராஜாமணி எஸ் மார்க் நூற்றி நாலு கம்யூனிட்டி எம் எம்பிசி டேட் ஆஃப் பர்த் அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டெட்டு பாஸ் பண்ண வருஷம் ரெண்டாயிரத்தி பதிமூணு சீதியில் நம்பர் அஞ்சு பதினொன்று நாற்பது இரநூறு தொண்ணூற்றி ரெண்டு அழகன் ஆர் மார்க்கு நூற்றி ரெண்டு கம்யூனிட்டி எஸ்சி பத்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று டெட் பாஸ் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சீரியல் நம்பர் ஆறு பன்னெண்டு இரநூத்தி ஒன்று ஜீரோ டூ நைன் செவன் நேம் ஆஃப் த ஸ்டூடெண்ட் வந்து விமல் மார்க்கு நூற்றி ரெண்டு எம்பிசி இருபது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு சீரியல் நம்பர் ஏழு பத்து பத்து நூறு எழுபது கௌரி ஆர் மார்க்கு நூறு கம்யூனிட்டி எஸ்சி இருபத்தி அஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு சிறிது நம்பர் எட்டு பத்து எழுபது முந்நூறு அறுபத்தி ஒன்று நன்மதா தேவி எஸ் மார்க் நூறு கம்யூனிட்டி எம்பிசி டேட் ஆஃப் பர்த் இருபது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டெட் பாஸ் பண்ணது ரெண்டாயிரத்தி பதிமூணு பாருங்கள் எட்டு பேர் நூற்றுக்கு மேலே வாங்கியிருக்காங்க எங்களுடைய இன்ஸ்டியூஷனில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எட்டு பேர் நூற்றுக்கு மேலே வாங்கியிருக்காங்க சீரியல் நம்பர் ஒன்பது பதிமூணு எழுபது இரநூத்தி ரெண்டு நாற்பது திலகவதி டி தொண்ணூற்றி எட்டு பிசி பதினைஞ்சி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதிமூணு சீரியல் நம்பர் பத்து ரோல் நம்பர் பதினொன்று நாற்பது இரநூத்தி ஒன்று எழுபத்தி நாலு ஸ்டூடெண்ட் நேம் விஜயபாண்டியன் பி மார்க் எழுபத் தொண்ணூற்றி ஏழு கம்யூனிட்டி எஸ்சி பத்து அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு டெட் பாஸ் பண்ண வருஷம் இரநூத்தி பதிமூ ரெண்டாயிரத்தி பதிமூணு செய்தி இல்லை பதினொன்று பதினொன்று பன்னெண்டு இரநூத்தி ஒன்று ஜீரோ முந்நூற்றி ஒன்று நரேஷ்குமார் டி மார்க் தொண்ணூற்றி ஏழு கம்யூனிட்டி எஸ்சி இருபத்தாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு செய்தி எம்பது பன்னெண்டு பத்து இரநூத்தி ஒன்று ஜீரோ ஜீரோ ஐம்பத்தி மூணு ராமன் தொண்ணூற்றி ஆறு எம்பிசி டெட் பாஸ் பண்ணது ரெண்டாயிரத்தி பதினேழு சீதியில் நம்பர் பதினான்கு பத்து ஐம்பது நூற்றி ஒன்று இருபத்தி ரெண்டு சத்யா பி மார்க் தொண்ணூற்றி ஆறு பிசி பதினஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு சிதியில் நம்பர் பதினஞ்சு பதினொன்று ஐம்பது நூறு ஐம்பத்தி ரெண்டு மேனகா கே தொண்ணூற்றி ஆறு எஸ்சி பன்னெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதிமூணு சிதியில் நம்பர் பதினாறு பதினொன்று பதிமூணு இருபது பத்து நூற்றி ஒம்போது தீபா ஆர் தொண்ணூற்றி ஆறு பிசி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இரநூத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு செய்தியில் நம்பர் பதினேழு பதினொன்று ஐம்பது நூறு இருபத்தி ஏழு பிரபாகரன் கேஜி மார்க் தொண்ணூற்றஞ்சு பிசி ஆறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதிமூணு செய்தியில் நம்பர் பதினெட்டு பன்னெண்டு இரநூத்தி ஒன்று ஜீரோ மூணு ரெண்டு ரெண்டு மணிமேகலா கே தொண்ணூற்றி அஞ்சு மார்க்கு பிசி இருபது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போது ரெண்டாயிரத்தி பதினேழு செய்தியில் நம்பர் பத்தொம்பது பத்து நூற்றி ஒன்று ஜீரோ ஜீரோ சிக்ஸ் ஜீரோ சரண்யா எம் தொண்ணூற்றி நாலு பிசி ஒம்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு சீதிகள் நம்பர் இருபது பத்து தொண்ணூறு இருபது நூற்றி இருபத்தி மூணு செலின் ஏ தொண்ணூற்றி நாலு மதிப்பெண் பிசி மூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு ரெண்டாயிரத்தி பதிமூணு செய்தியல் நம்பர் இருபத்தி ஒன்று பன்னெண்டு இருபது பத்து இருபத்தி ஒன்பது கவிதா வி தொண்ணூற்றி நாலு மதிப்பெண் பிசி மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பது இரநூத்தி ஒன்று எழுபத்தி நாலு தமிழ்செல்வி எம் தொண்ணூற்றி நாலு பிசி பத்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செய்தியில் நம்பர் இருபத்தி மூணு பத்து அறுபது முப்பது இரநூத்தி ஒன்று சத்யா ஆர் தொண்ணூற்றி நாலு பிசி பதிமூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு செய்தி நம்பர் இருபத்தி நாலு பத்து தொண்ணூறு ரெண்டாயிரத்தி ஆறு ஷங்கர் எஸ் தொண்ணூற்றி மூணு பிசி இருபத்தஞ்சி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதிமூணு செய்தி நம்பர் இருபத்தி அஞ்சு பன்னெண்டு இரநூத்தி ஒன்று ஜீரோ முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு தமிழ்ச்செல்வி எஸ் தொண்ணூற்றி மூணு எம்பிசி பதினஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போது ரெண்டாயிரத்தி பதிமூணு செய்தியில் நம்பர் இருபத்தி ஆறு பதினொன்று முப்பது இருபது ஐநூற்றி முப்பத்தி நாலு பிரேமா மேரி தொண்ணூற்றி மூணு பிசி பன்ன பதினேழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு சீதியில் நம்பர் இருபத்தி ஏழு பதிமூணு ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ ஜீரோ நாற்பத்தி எட்டு ஆனந்தவல்லி பி தொண்ணூற்றி மூணு பிசி பதினாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரெண்டாயிரத்தி பதிமூணு சீதல் நம்பர் இருபத்தி எட்டு பதிமூணு இரநூத்தி ஒன்று ஜீரோ ரெண்டு நாலு அஞ்சு சிச்சதா ஆர் தொண்ணூற்றி மூணு பிசி ரெ இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செய்தியல் நம்பர் இருபத்தி ஒன்பது பதிமூணு ஐம்பது இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு சிவகாமி ஆ தொண்ணூற்றி மூணு பிசி ஏழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதிமூணு செய்தியில் நம்பர் முப்பது பத்து எழுபது முப்பது நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பிரியா ஆ தொண்ணூற்றி ரெண்டு பிசி பதினேழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரெண்டாயிரத்தி பதிமூணு செய்தியில் நம்பர் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு முப்பது நூறு முப்பத்தி மூணு லக்ஷ்மி தொண்ணூற்றி ரெண்டு பிசி இருபத்தி நாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு சிதியில் நம்பர் முப்பத்தி ரெண்டு பன்னெண்டு ஐம்பது நூறு ஐம்பத்தி மூணு ஜெயபாரதி எஸ் சி தொண்ணூற்றி ரெண்டு மதிப்பெண் பிசி இருபத்தி மூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு சிதில் நம்பர் முப்பத்தி மூணு பதிமூணு ஜீரோ ஜீரோ இரநூற்றி எண்பத்தி ஏழு விமலா ஆர் தொண்ணூற்றி ரெண்டு பிசி இருபத்தி நாலு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு சீதில் நம்பர் முப்பத்தி நாலு பதிமூணு இரநூத்தி ஒன்று ஜீரோ ரெண்டு ஆறு அஞ்சு புனிதா எஸ் தொண்ணூற்றி ரெண்டு பிசி பதினேழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது ரெண்டாயிரத்தி பதினேழு சிதில் நம்பர் முப்பத்தி அஞ்சு பதிமூணு நாற்பது இரநூறு பதினாறு கனிமொழி பி தொண்ணூற்றி ரெண்டு எம்பிசி அஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு செய்தியல் நம்பர் முப்பத்தி ஆறு பத்து முப்பது எழுபது இரநூத்தி முப்பத்தி எட்டு வாசுகிடி தொண்ணூற்றி ஒன்று எஸ்சி பதினஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு செய்தியல் நம்பர் முப்பத்தி ஏழு பதினொன்று பதினொன்று எழுபது முப்பது நூற்றி அஞ்சு ஹேமா மாலினி பி தொண்ணூற்றி ஒன்று எம்பிசி ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு சிதி நம்பர் முப்பத்தி எட்டு பத்து அறுபது முந்நூறு இருபத்தஞ்சி பிரகாசம் எஸ் தொண்ணூறு எஸ் இருபத்தெட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு சிதி நம்பர் முப்பத்தி ஒன்பது பதினொன்று பத்து ஐயாயிரத்தி ஒம்பது அதாவது அஞ்சு ஜீரோ ஜீரோ ஒம்பது இம்மாக்குலேட் எம் தொண்ணூறு பிசி இருபத்தொன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு இருபது பதிமூணு சிதி நம்பர் நாற்பது பதினொன்று அறுபது இரநூறு ஐம்பத்தி மூணு ஷீலா எஸ் மதிப்பெண் தொண்ணூறு பிசி ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதிமூணு சீரியல் நம்பர் நாற்பத்தி ஒன்று பன்னெண்டு இருபது பத்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு முருகன் தொண்ணூறு எம்பிசி இருபது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதிமூணு சீரியல் நம்பர் நாற்பத்தி ரெண்டு பதிமூணு இருபது நூற்றி ஒன்று பதினெட்டு கவிதா டி தொண்ணூறு பிசி பத்தொன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணு செய்தியல் நம்பர் நாற்பத்தி மூணு பதிமூணு எழுபது இரநூத்தி ஒன்று பத்தொம்பது செல்வம் எம் தொண்ணூறு எம்பிசி பதினாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு செய்தியில் நம்பர் நாற்பத்தி நாலு பதிமூணு எண்பது மூணு ஜீரோ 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 ஒன்று சங்கர் எம் தொண்ணூறு எஸ்சி எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு சீதியில் நம்பர் நாற்பத்தஞ்சு பன்னெண்டு இருபது நூற்றி ஒன்று எண்பத்தி எட்டு ரேவதி ஆறு மார்க் தொண்ணூறு எம்பிசி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதிமூணு சீதியில் நம்பர் நாற்பத்தி ஆறு பத்து ஐம்பது பத்து நூற்றி பதிமூணு மகேஸ்வரி ஆ எண்பத்தி ஒம்பது எம்பிசி இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரெண்டாயிரத்தி பதிமூணு சீரியல் நம்பர் நாற்பத்தி ஏழு பதினொன்று பத்து ஐம்பது நூற்றி பத்து ராஜலதா எண்பத்தி ஒம்பது பிசி பதினாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதிமூணு சீதியில் நம்பர் நாற்பத்தி எட்டு பதிமூணு எழுபது இருபது நூற்றி முப்பத்தி அஞ்சு செல்வி எம் மார்க் எண்பத்தொம்போது எம்பிசி பத்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு சிதியில் நம்பர் நாற்பத்தி ஒம்பது பத்து முப்பது எழு எழுநூறு எழுபத்தி ஒம்பது தேவி டி எண்பத்தி எட்டு பிசி பத்தொம்பது பத்தம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதிமூணு சீதியில் நம்பர் ஐம்பது பத்து தொண்ணூறு இரநூறு தொண்ணூற்றி அஞ்சு ரேவதி ஆர் எண்பத்தி எட்டு எஸ்சி முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சி ரெண்டாயிரத்தி பதினேழு சிதி நம்பர் ஐம்பத்தி ஒன்று பதினொன்று முப்பது இருபது ஐநூற்றி நாற்பது செண்பகவல்லி எண்பத்தி எட்டு எம்பிசி அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதிமூணு சிதில் ஐம்பத்தி ரெண்டு பதினொன்று அறுபது ரெண்டாயிரத்தி ஆறு சுதாஜி எண்பத்தி ஏழு எம்பிசி பதினஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ரெண்டாயிரத்தி பதிமூணு சிதில் ஐம்பத்தி மூணு பத்து எண்பது நானூற்றி எண்பத்தி ஏழு கலைவாணி எம் எண்பத்தி ஏழு பிசி பதினஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு சிதில் ஐம்பத்தி நாலு பத்து அறுபது முந்நூற்றி மூணு இருபத்தஞ்சி முனுசாமி எம் எண்பத்தஞ்சு எஸ்சி முப்பத்தொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரெண்டாயிரத்தி பதிமூணு சிதில் நம்பர் ஐம்பத்தஞ்சு பன்னெண்டு இருபது பத்து நூற்றி நாற்பத்தி நாலு சுனந்தா எஸ் எஸ் எண்பத்தி நாலு எஸ்சி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று இருபது பதிமூணு சீதம்பர் ஐம்பத்தி ஆறு பத்து எழுபது முப்பது நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது சத்யா பி எண்பத்தி நாலு எஸ்சி ஏ ரெண்டாயிரத்தி பதிமூணு சிதில் ஐம்பத்தி ஏழு பத்து தொண்ணூறு இரநூறு எண்பத்தி நாலு கலையரிசி எம் எண்பத்தி நாலு எஸ்சி ஏழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு பாருங்கள் இப்போ கொடுத்த தகவல் எல்லாமே உண்மை தான் இது எங்களுடைய ஸ்டூடெண்டினுடைய ஃபீட்பேக்கு எங்கள் ஸ்டூடெண்டினுடைய அட்மிஷன் ஃபார்மு ஹால் டிக்கெட்டு ப்ளஸ் வந்து டிஆர்பி வெளியிட்ட அஃபிஷியல் மார்க் லிஸ்ட்டை எல்லாம் செக் பண்ணி தான் போட்டிருக்கோம் அதே மாதிரி பாருங்கள் வல்லூர் வாசல் வட்டத்தில் லைவ் கூகுள் மீட்டு ஆன்லைன் கிளாஸு பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் வருஷம் முந்நூற்றஞ்சி நாளும் எங்ககிட்ட வகுப்பு இருக்குதுங்க பாருங்க அட்மிஷன் போய்கிட்டுருக்கு நைன் ஜீரோ டூ ஃபைவ் ஃபோர் டூ ஜீரோ நைன் ஜீரோ ஃபைவ் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம் வணக்கம் வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு